வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போறோம்னா, TTD மார்ச் மாதத்துக்கான தரிசன டிக்கெட்டில், அதாவது முந்நூறுரூவா தரிசன டிக்கெட்டும் ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டுக்கான விஐபி தரிசன டிக்கெட்லையும் புக்கிங் தேதி மாற்றம் செஞ்சுருக்காங்க. இது பற்றின தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நேற்று திருமலையில் எவ்வளோ பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க அப்படின்ற தகவலையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு எலக்ட்ரானிக் லக்கி டிப் சேவாவில் செலக்ட் ஆயிருக்கேன். அது என்ன சேவா அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, ஜனவரி மாசத்துல பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வைகுண்ட துவார தரிசனம் இருக்கு. அதற்கான டிக்கெட் புக்கிங்கை ஏற்கனவே TTD ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது முந்நூறுவா தரிசனமும் ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டுக்கான தரிசனமும் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்ற தகவலை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த தேதியில எந்த மாற்றமுமே இல்லை. ஆனா மார்ச் மாசத்துக்கான முந்நூறுவா தரிசனமும் ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் விஐபி தரிசனமும் புக்கிங் தேதி மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது TTD என்ன முன்னாடி அறிவிச்சிருந்தாங்கன்னா, இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் காலையில பத்து மணிக்கு மார்ச் மாசத்துக்கான ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டிக்கெட்கள் ஓப்பன் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே நாள் அன்னைக்கு பதினோரு மணிக்கு வைகுண்ட துவார தரிசனத்துக்கான டிக்கெட்கள் ஓப்பன் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதே போல முந்நூறா தரிசன டிக்கெட்டும் இருபத்தி நாலாம் தேதி காலையில பத்து மணிக்கு மார்ச் மாசத்துக்கும் இருபத்தி நாலாம் தேதி பதினோரு மணிக்கு ஜனவரி மாசத்துக்கான வைகுண்ட துவார தரிசன டிக்கெட்டும் ஓப்பன் ஆகிறதா அறிவித்திருந்தாங்க. இதுல இப்ப என்ன மாற்றம் செஞ்சிருக்காங்கன்னா, டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு ஸ்ரீவாணி டிக்கெட்டும் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு முந்நூறுவா தரிசன டிக்கெட்டும் வைகுண்ட துவார தரிசனம் சம்பந்தப்பட்ட டிக்கெட் ரெண்டுமே ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிருக்காங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு மார்ச் மாதம் சம்பந்தப்பட்ட ஸ்ரீவாணி டிக்கெட்கள் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலையில பதினோரு மணிக்கு மார்ச் மாதம் சம்பந்தப்பட்ட முந்நூறுவா டிக்கெட்கள் ரிலீஸ் ஆகும்னு அறிவிச்சிருக்காங்க. முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அதே நாள் அன்னைக்கு தான் ஒரு அகாமடேஷன் டிக்கெட்டும் ரிலீஸ் ஆகும். திருமலை திருப்பதி சம்பந்தப்பட்ட அகாமடேஷன் ரூம்கள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மார்ச் மாதத்துக்கான ரூம் புக்கிங். ஒரே நாளில் ரெண்டு மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட டிக்கெட் புக்கிங் ரிலீஸ் ஆகிறதுனால பக்தர்கள் குழப்பம் அடைவாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த மாற்றங்களை TTD செஞ்சிருக்காங்க. அடுத்தது நேற்று டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி எத்தனை பேர் தரிசனம் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா ஐம்பத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு பேர் தரிசனம் பார்த்துருக்காங்க. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது கம்பார்ட்மெண்ட்ல வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு தரிசன டிக்கெட்டுமே இல்லாமல் சாமி தரிசனம் பார்க்கறதுக்காக எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக பதினஞ்சு மணி நேரம். அதுக்கு அடுத்தது ரொம்பவே சந்தோஷமான செய்தி என்னன்னா, எலக்ட்ரானிக் லக்கி டிப் சேவால நான் தோமால சேவாக்கு நான் செலக்ட் ஆயிருக்கேன். பெருமாளை வாழ்நாளில் ஒரு நாளாச்சு இது மாதிரி பக்கத்தில் போய் பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அதனால ஒவ்வொரு மாசமும் எலக்ட்ரானிக் லக்கி டிப் சேவால நான் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த முறை எதிர்பார்க்காத விதமாக திடீர்னு பன்னெண்டு மணிக்கு மெசேஜ் வந்த உடனே என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியல. வெறும் இரநூத்தி இருபது ரூபாயில விஐபி தரிசனத்துக்கு நிகரான தரிசனத்தை நம்மளால இதில் பார்க்க முடியும். அதாவது குலசேகரப்படி வரைக்குமே நம்மளால போயிட்டு சாமி தரிசனம் செய்ய முடியும். இதனால ஒவ்வொரு மாசமும் எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் இலவசம் தான். செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இதனால பெருமாளை பக்கத்துல போய் பார்க்கணுன்ற ஆசை இருக்கிறவங்க மாதந்தோறும் இதை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது நாளைக்கு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாளைக்கு மூணு புக்கிங் ஓப்பன் ஆக இருக்கு.
காலையில் பத்து மணிக்கு ஆர்ஜித சேவா ஓப்பன் ஆகுது. இந்த ஆர்ஜித சேவால நாலு சேவாக்கள் இருக்கும். கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவ சேவா, சகசர தீப அலங்கார சேவைகள். இந்த நான்கு சேவைகளில் எது ஒன்றா செலக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த சேவால போறவங்க சேவாலையும் கலந்துக்கலாம். சுபதம் வழியாக போய் சாமி தரிசனமும் சுலபமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டிக்கெட் ஒரு வாட்டி புக் பண்ணால் அடுத்தது நூற்றி எண்பது நாளைக்கு நம்மளால புக் பண்ண முடியாது. அடுத்தது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஃப்ளோட் ஃபெஸ்டிவல், அதாவது தெப்போற்சவம். இந்த டிக்கெட்டும் பார்த்தோம்னா காலையில பத்து மணிக்கு ஓப்பன் ஆக இருக்கு. இந்த தெப்ப உற்சவம் பார்த்தோம்னா அஞ்சு நாளைக்கு நடக்கும். இந்த தெப்ப உற்சவம் ஆர்ஜித சேவா கேட்டகரியில வர்றதுனால நம்மளால இந்த தெப்ப உற்சவத்துல கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் சுபதம் வழி என்ட்ரியாக போயிட்டு சாமியை சுலபமாக தரிசனம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்த புக்கிங் பார்த்தோம்னா மூணு மணிக்கு ஆன்லைன் விர்ச்சுவல் சேவா பார்ட்டிசிபேஷன் இருக்கு. இந்த டிக்கெட் பார்த்தோம்னா முந்நூறுரூவா தரிசனத்துக்கான ஆல்டர்னேட்டிவ் டிக்கெட் தான். இதுல சேவால நேரடியாக கலந்துக்க முடியாது. விர்ச்சுவலா டிவியில் அது மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தரிசனத்துக்காக முந்நூறுரூவா தரிசன என்ட்ரி வழியாக தான் இதில் போக முடியும். இந்த டிக்கெட் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆக இருக்கு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். மேலும் திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா திருமலா டெம்பிள் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.